الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أنس رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يرد الدعاء بين الأذان والإقامة. வாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் துவா தட்டப்பட மாட்டாது, நிராகரிக்கப்பட மாட்டாது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே வாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடைப்பட்ட அந்த நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீண் பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக இந்த நேரத்தை கழித்து விடாமல், புனிதமான இந்த நேரத்தில் எங்களுக்கு தேவையான ஹலாலான ஹாஜத்துக்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். துவாக்கள் தட்டப்படாமல், நிராகரிக்கப்படாமல் அங்கீகரிக்கப்படக்கூடிய புனிதமான நேரமாக இந்த நேரம் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.